யுத்தம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்ட பின்னர் வடக்கில் கிளைகளை உருவாக்கிய நிதி நிறுவனங்கள் வாகன கடன்களை வழங்கி திருப்பி செலுத்தாத நபர்களிடமிருந்து வாகனங்களை பறிமுதல் செய்வதற்காக ஆவா கெங்கஸ்டர் உட்பட பாதாள உலக கோஷ்டிகளுக்கு பணம் கொடுத்து உருவாக்கியுள்ளமையும் தெரியவந்துள்ளதாக பாதுகாப்பு படையினர் தெரிவிக்கின்றனர். நிமலன், தில்லு, ஜூட், ஃபாஹில், சனா என்ற பெயரில் இந்த பாதாள உலக கும்பல்கள் இயங்கி வருவதாகவும் தமக்கு தகவல் கிடைத்துள்ளதாகவும் பாதுகாப்பு தரப்பினர் கூறியுள்ளனர். ஆவா கும்பலை வினோதன் என்பவரே இயக்குவதாகவும் கூறியுள்ள பாதுகாப்பு படையினர் குறித்த நபர் தற்போது விளக்கமறியலில் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் உள்ள வீடொன்றிற்குள் புகுந்து அங்கிருந்த ஒருவரை வாளால் வெட்டிய சம்பவம் தொடர்பிலான குற்றச்சாட்டிலேயே கைது செய்யப்பட்டு கடந்த ஏப்ரல் மாதம் முதல் வினோதன் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் படையினர் கூறியுள்ளனர். இதேவேளை ஜெயநந்தன், சட்குணராசா, அங்கலிங்கம், பிரங்ஷா, ஜெயம், காந்தன், சிவலிங்கம் மற்றும் ராசையா ஆகியோரை தற்போது ஆவா குழுவில் இயங்கி வருவதாகவும் பாதுகாப்பு படையினர் அடையாளம் கண்டுள்ளனர். அதேவேளை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதை அடுத்து யாழ் குடாநாட்டிலும் வடக்கின் மற்ற பகுதிகளிலும் இவ்வாறான ஆயுத கும்பல்கள் இயங்க ஆரம்பித்துள்ளதாகவும் பாதுகாப்பு படையினர் உறுதிப்படுத்தியுள்ளனர்.